அன்பர்களே, இன்று மகாலய அமாவாசை தீர்த்தாண்டதானம் சர்வதீர்த்தேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்ல போகிறோம். இந்த திருக்கோவில் ராமநாதபுரம் நாகப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில் ராமநாதபுரத்திலிருந்து எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராமாயணத்துடன் தொடர்புடைய கடற்கரை தலம் இது. சீதையை தேடி ராமர் இங்கு வந்தார். சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். தாகத்தால் அவதிப்பட்ட ராமருக்கு வருணன் மழை பெய்ய செய்தார். ஒரு குளத்தில் சேர்ந்த மழை நீரை பருகி ராமர் தனது தாகத்தை போக்கிக் கொண்டார். அக்குளம் வருண தீர்த்தம் எனப்படுகிறது. திருப்புன வாயிலில் சிவனை வழிபட்டு கொண்டிருந்தார் அகத்தியர். ராமர் வந்ததை கேள்வியுற்று முனிவர் இங்கு வந்தார். அவரை வணங்கிய ராமர் சீதையை தூக்கிச் சென்ற ராவணனை தோற்கடித்து அவனை அழிக்க விரும்புவதை கூறினார். ராமர் உடனே அகத்தியர் வழிகாட்டிட வருண தீர்த்தத்தில் ராமர் நீராடி திருப்புனல் வாயிலில் விருத்தபுரீஸ்வரரை வழிபட அவரும் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து ராவணனை வெல்வதற்கு வேண்டிய வலிமையை ராமனுக்கு அளித்தார். இதனை தன் கண் முன்னே கண்ட வருணன் உலகில் அனைத்து புனித தலங்களிலும் உள்ள நீரையும் வருண தீர்த்தத்தில் சேர்த்தார். அதன் பின் சிவபெருமானை இங்கு நிரந்தரமாக தங்கும்படியும் இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருண தீர்த்தத்தில் நீராடி பின்னர் சர்வ தீர்த்தேஸ்வரராக சிவன் வீற்றிருந்து அருளுமாறும் வேண்டினார். இந்த இடம் புனித நீர்நிலைகள் அனைத்தையும் பெற்றதால் சிவபெருமான் சகல தீர்த்தமுடையார் சர்வ தீர்த்தேஸ்வரர் என பெற்றார். தலம் தீர்த்தஸ்தானபுரம் என பெற்றது. காலப்போக்கில் அது மருவி தீர்த்தாண்டதானம் என வழங்கப்படுகிறது. தொழுநோயால் பாதிக்கப்பெற்ற சோழ மன்னன் ஒருவன் கடலில் நீராடி பின்னர் இக்கோவிலில் வழிபட்டு நோய் நீங்கி குணமடைந்தார். இது ஒரு தேவார வைப்புத்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் மேற்கு நோக்கி உள்ளதினால் பித்ரு வழிபாடு மற்றும் பூஜைகளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எனவே பித்ருதோஷ பரிகார தலமாக இது விளங்குகிறது. உயரமான ஐந்தடுக்கு ராஜகோபுரம் நம்மை எதிர்கொள்கிறது. உள்ளே கொடிமரம் இல்லை, பலிபீடமும் நந்தியும் உள்ளன. மண்டபத்தில் வலப்பக்கம் அம்மன் சன்னதி உள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதி.
இங்கு சிவன் அம்பாளுக்கு ஆழ்ந்த உண்மைகளை உபதேசம் செய்கிறார். அம்பிகை பெரிய நாயகி என்னும் பெயர் கொண்டுள்ளார். இடதுபுறம் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. நந்தி மண்டபத்தில் உள்ள நந்தி சோழர்களின் பணிக்கு ஒரு அழகிய எடுத்துக்காட்டாகும். மகாமண்டபத்தில் வள்ளி தெய்வயானையுடன் சுப்பிரமணியர், ஸ்ரீதேவி பூதேவியோடு மகாவிஷ்ணு, சம்பந்தர் சன்னதிகளும் உள்ளன. கருவறையின் வலப்புறம் விநாயகரும் இடப்புறம் முருகனும் உள்ளனர். உள்பிரகாரம் இல்லை. கோட்டத்தில் துர்க்கை, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, நர்தன விநாயகர் உள்ள சன்னதிகள் உள்ளன. சண்டிகேஸ்வரர் வடக்கு பகுதியில் உள்ளார். பைரவர் நவக்கிரக சன்னதிகளில் இங்கே அமைந்துள்ளன. ஆதிலிங்கம் என அழைக்கப்படும் சன்னதியும் உள்ளது. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் இங்கு நீராடி வழிபட்டால் சகல தோஷங்களும் பாபங்களும் நீங்கிடும். சிவராத்திரி, பிரதோஷம், அமாவாசை போன்ற நாட்கள் இங்கு விழா நாட்களாகும். பித்ருசாபம் நீங்கவும் கிரக தோஷங்கள் நீங்கவும் இங்கு வேண்டி நிற்கிறார்கள். சகல நன்மைகளையும் தரும் தீர்த்தாண்டதானம் சர்வ தீர்த்தேஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.